Hi friends, good evening. இப்போ நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா கற்றாழை சோப். கற்றாழை சோப் செய்கிறதுக்காக அந்த கற்றாழை ஜெல் தான் ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஆலுவேராலேருந்து அந்த ஜெல் எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஃபுட் கலர்ஸ் எதுவுமே ஆட் பண்ணலை. நம்மளோட கற்றாழை சோப்பில் எப்பயுமே ஃபுட் கலர்ஸ் நம்ம ஆட் பண்ண மாட்டோம். இது கூட நம்ம என்னென்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா கிளிசரின் சேர்த்துருக்கோம், விட்டமின் சி டேப்லெட் சேர்த்துருக்கோங்க, அது கூட ஆல்மண்ட் ஆயில் சேர்த்துருக்கோம். நம்மளோட ஃபேஸ் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும்னு சொல்கிறவங்க இந்த சோப் யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வெயில்னால நம்மளோட ஃபேஸ் ரொம்ப டேர்ன் ஆகிருக்கும். அந்த டேர்ன் ரிமூவ் பண்ணுறதுக்கும் ஒரு சூப்பரான சோப்பு தான் நம்மளோட அலுவேரா சோப். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறோம் ஃபேஸை. கண்ணு கீழே உள்ள கருவளையம் எல்லாமே சூப்பராக நீங்கக்கூடிய ஒரு சூப்பரான சோப்பு தான் இது. இதில் வந்து கிளிசரின் ஆட் பண்ணுறனால நம்மளோட ஃபேஸ் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறோம். முகத்தில் உள்ள சுருக்கங்கள் எல்லாம் மறையிறதுக்கு இந்த கிளிசரின் ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. அதுக்காகவும் இந்த சோப் யூஸ் பண்ணலாம். இதில் விமன் மென் அப்படின்றலாம் கிடையாது, எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடியதான். எல்லா ஃபேஸ்க்கும் சூட்டபுளாக ஆகக்கூடிய ஒரு சூப்பரான சோப்பு தான் இந்த கற்றாழை சோப்புங்க. இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சேர்க்குற அந்த விட்டமின் சி டேப்லெட் வந்து நம்மளை கலர் கொடுக்குறதுக்கு ரொம்ப ஹெல்த்தாக ஹெல்ப்பாக இருக்கும். ப்ளஸ் அது கூட வந்து நம்மளோட டெட் செல்ஸ் எல்லாத்தையும் நீக்கக்கூடியதான் வந்து அந்த விட்டமின் சி. ஸோ அதையும் இதில் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இந்த ஜெ இந்த கற்றாழை சோப்பு உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த சம்மர் டைம் வந்துருச்சு இல்லையா, இந்த சம்மரில் வந்து நம்மளோட ஃபே ஃபேஸ் வந்து ரொம்ப டேர்ன் ஆகும். அந்த டேர்ன் ரிமூவ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் இந்த கற்றாழை சோப்பு. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நிறையா பேர்த்துக்கு கழுத்தில் நல்ல கருமை இருக்கும். அந்த கருமையெல்லாம் நீக்கக்கூடியதான்.